ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு யாம் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற ஒரு அழகான பதிவாக இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற தொடர் பதிவுல முருகப்பெருமானை நினைத்து அருணகிரிநாத சுவாமிகள் பாடி அருளிய விருத்தங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். முக்கியமாக அதுல 3 வகையான விருத்தங்களை அவர் நமக்கு அருளி செய்திருக்கிறார். அந்த 3 வகையான விருத்தங்களை படிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பத்தியும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. முருகன் அப்படின்னாலே அருணகிரிநாதருடைய நினைவு வராமல் முருகனை பத்தி பேச முடியாது. நிறையவே நம்முடைய பதிவுகள்ல அருணகிரிநாதரை பத்தியும் திருப்புகழ் பத்தியும் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படி நிறைய நம்ம முருகனை பத்தி ரொம்ப காலமாக சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அதுல நிறைய பேருக்கு அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த பல பாடல்கள் இப்பதான் தெரியுது. திருப்புகழ் மட்டும்தான் அருணகிரிநாதர் பாடி இருக்கிறார் அப்படின்னு பல பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. கிடையாது. அலங்காரம் பாடினதும் அவர்தான், அனுபூதி பாடியதும் அவர்தான். அதே போல அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த வகுப்புல ஒன்றுதான் வேல் வகுப்பு. அந்த வேல் வகுப்பு தான் பின்னாளில் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல் மாறலாக நமக்கு மாற்றி தந்தார். அதனால இது அனைத்துக்கும் குருவாக விளங்கக்கூடியவர் யாரு அப்படின்னா அருணகிரிநாத சுவாமிகள் தான். அருணகிரிநாதர் இது மட்டும் பாடல, சில விருத்தங்களையும் நமக்கு பாடியிருக்கிறார். அந்த விருத்தங்கள் முருகப்பெருமானோடு தொடர்புடைய 3 விஷயங்களை பற்றி நமக்கு பேசுகிறது. முருகன் அப்படின்னாலே முருகனோடு பிரிக்க முடியாத சில விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கு. முருக வழிபாட்டுக்கு உள்ளேயே இதெல்லாம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான். அது என்ன அப்படின்னா, ஒன்று வேல், மற்றொன்று மயில், மற்றொன்று சேவல். முருகப்பெருமானின் ஆயுதமாக விளங்கக்கூடியது வேல். அதே மாதிரி அந்த வேல் போய் சூரனை தாக்கி அந்த சூரன் எப்படி மாறினா, சேவலாகவும் மயிலாகவும் நமக்கு மாறினார். அந்த சேவலாக மயிலாக மாறிய இரண்டும் முருகனோட தொடர்புடையது. அப்ப முருகனை சிந்தனை பண்ணினா வேலை சிந்தனை பண்ணணும். வேலை சிந்தனை செய்கின்ற போது மயிலையும் சேவலையும் சிந்தனை செய்தே ஆக வேண்டும். இந்த மூன்றும் முருகனுக்கு உள்ளேயே அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் சிறப்பானது. முருகன் இல்லாம வேல் மட்டும் சிறப்பு பெற்றதா? இல்ல. முருகன் இல்லாம மயில் மட்டும் சிறப்பு பெற்றதா? இல்ல. முருகன் இல்லாமல் சேவல் மட்டும் சிறப்பு பெற்றதா அப்படின்னா கிடையாது. முருகனோடு இருந்தால்தான் இது எல்லாத்துக்குமே சிறப்பு. முருகன் தானே வேலை ஏவினார், முருகன் தானே சேவலையும் மயிலையும் தன் அருகே வைத்திருக்கிறார். அப்போ முருகனோடு இணைந்ததை பல இடங்கள்ல அருணகிரிநாத சுவாமிகள் நிறையவே பாடியிருக்கிறார். அதனுடைய பெருமைகளை நிறையவே பேசியிருக்கிறார். சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றியே அப்படின்னு முருகனை போற்றுகிறோம். எப்படி போற்றுறோம்? சேவலும் மயிலும் இருக்கின்ற முருகனே போற்றி, கையிலே வேல் கொண்ட முருகனே போற்றி அப்படின்னு தான் சொல்றோம். அப்ப முருகனோடு தொடர்புடையதுதான் இவை மூன்றும். வேலை பத்தி தனியா பாடியிருக்கிறாரு, சேவலை பத்தி தனியா பாடியிருக்கிறாரு, மயிலை பத்தி தனியா பாடியிருக்கிறாரு. ஏன் இது மூன்றும் தனித்தனியாக இருந்தால் சிறப்பு பெற்றதா? இல்ல, முருகனோடு இணைந்ததனால் இவை சிறப்பு பெற்றது. அதுதான் அதனுடைய தன்மை. இப்ப சில பேர் நினைக்கலாம், ஓ முருகனோடு இருக்கிறதுனால மட்டும்தான் இதற்கு சிறப்பு இருக்கிறதா, அப்ப இதற்கென என்ன ஆற்றல் இருக்கிறது அப்படின்னா, முருகன் தன் கையில் ஏந்தியதனால் வேலுக்கு என்னென்ன ஆற்றல் வந்தது, அந்த வேல் எப்படி செயல்படுகிறது, அந்த வேல் எப்படி இந்த உலகத்தில் பக்தர்களை காப்பாற்றுகிறது அப்படிங்கிறத விரிவித்து பேசும் பகுதியாகத்தான் வேல் விருத்தம் அப்படிங்கிற பகுதியை அவர் நமக்கு அருளி செய்திருக்கின்றார். வேலை பத்தி பேசணும்னா நிறையவே பேசலாம். நம்ம நிறையவே ஏற்கனவே பேசியிருக்கிறோம். சில காலங்களுக்கு முன்பு நம்முடைய பதிவுகள்ல நிறைய பேருக்கு வேலினுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லி அந்த வேலை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த வேல் வகுப்பு, வேல் மாறல் படிங்க அப்படின்னு நிறையவே சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய திருப்புகழ் வகுப்பிலேயும் வேல் வகுப்பை பத்தி, வேல் மாறலை பத்தி தனியாகவே ஒரு பகுதியில வகுப்பாகவே எடுத்திருக்கிறோம். அப்ப நிறைய பேருக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, நாளாக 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 வேல் வகுப்பு, வேல் மாறல் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. அதே மாதிரி தான் இந்த வேலுக்கு என்று தனித்துவமாக அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய விருத்தம், வேல் விருத்தம் 10 பாடல்களை உடையது. இந்த வேல் விருத்தத்தை பாராயணம் செய்கின்ற போது எவ்வகையான நலன்கள் நமக்கு கிடைக்கின்றது அப்படிங்கிறத சிந்தனை பண்ணணும். வேல் என்பது இருளை நீக்கி ஞான ஒளியை தரக்கூடியது. அப்ப அஞ்ஞானத்தை நீக்கி மெஞ்ஞானத்தை தரக்கூடியது அஞ்ஞானம். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய அறிவு முழுமை பெற்ற அறிவா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். எப்ப அந்த அறிவு முழுமை பெறுகிறது அப்படின்னா அது முதிர்ச்சி அடைகின்ற போது, அது தேர்ச்சி பெறுகிற போது, அதில் இருக்கின்ற தீயவற்றையெல்லாம் அது களைகின்ற போது அது முழுமை பெறுகிறது. இது யாரால் நடைபெறும்? ஒரு பேரொளி பிரகாசம் ஒரு இடத்திலே ஏற்பட்டது அப்படின்னா யாரும் சொல்லாம கொல்லாம அங்க இருக்கக்கூடிய இருட்டு என்ன பண்ணும்? தானே விலகி சென்று விடும். அதுபோல வேல் என்கின்ற ஞான ஒளி எங்கே வந்து அருள் செய்கின்றதோ அங்கே இருக்கக்கூடிய இருள் அனைத்தும் மறைந்து போகும். ஆணவமாகிய இருள் மறையும், மாயையாகிய இருள் மறையும், கண்மமாகிய இருள் மறையும். இந்த இருளெல்லாம் மறைந்தால் தான் ஞானம் என்கின்ற பேர் ஒளியானது அங்கே தோன்றும். வாழ்க்கையில நமக்கு நல்ல ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா வேலை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு அருளி செய்த இந்த வேல் விருத்தத்தை நாம பாராயணம் செய்யலாம். அதே போல பகைவர்களின் துயர்களை நீக்கிக் கொள்ளுவதற்கும் இந்த வேல் விருத்தத்தை பாராயணம் செய்யலாம். பகைவர்கள் அப்படின்னா யாரு? இப்ப நம்ம நினைக்கிறோம் பகை அப்படிங்கிறது வெளியிலிருந்து வந்தா தான் பகை அப்படின்னது. அதுவும் பகை தான். இந்த காலத்துல பகை இல்லாத ஆளை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னார் அன்னைக்கு ஒருத்தர். உண்மைதான். என்ன பண்றது, ஒருத்தர் நல்லா இருந்தா அது பல பேருக்கும் பிடிக்கிறது இல்லை. நியாயமா ஒருத்தர் வளர்ந்தா கூட அது எப்படி வளர முடியும், என்னால வளர முடியலையே, அப்ப இவன் ஏதோ தப்பு பண்ணி தான் வளர்ந்து இருக்கிறான் அப்படின்னு பேசக்கூடிய உலகமாக இந்த உலகம் மாறி போய்விட்டது. என்ன பண்றது, உலகத்துல இருக்கிற மனிதர்களின் சுபாவமாக அப்படி இருக்கிறது. அப்போ பகை அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கும் இருக்கு. தொழில் செய்யாம வேலைக்கு தாங்க போறோம், அங்கேயும் எங்களுக்கு பிரச்சனையா தாங்க இருக்கு அப்படின்னா எல்லாருக்குமே பகை அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது. சும்மா வீட்டுல இருந்தா கூட அக்கம் பக்கத்தினரோடு ஏதோ ஒரு பகை வருகிறது. இதெல்லாம் புறப்பகை. ஆனால் இதை கூட கொஞ்சம் சமாளிச்சிடலான்னு வச்சுக்கோங்களேன். நம்மளால சமாளிக்கவே முடியாத சில பகைகள் இருக்கு. அது என்ன தெரியுமா? அகப்பகை அப்படின்னு சொல்லக்கூடிய பகை. நாம என்னதான் வெல்லணும்னு நினைச்சாலும் நம்முடைய மனதிற்குள்ளே எழுகிற கோபம், ஆசை, பகை, பொறாமை, வஞ்சனை இதையெல்லாம் வெல்வதற்குள்ளாக பலரும் ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டு இதெல்லாம் முடியாதுப்பா, இது இப்படிதான் அப்படின்னு அவங்களே நினைக்கிற அளவுக்கு மாறி போயிடுது. அப்ப இந்த புறப்பகை அகப்பகை என்று சொல்லக்கூடிய இரு வகையான பகைகளும் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேல் விருத்தத்தை பாராயணம் பண்ணுங்க. 10 பாடல்கள் அமைந்திருக்கக்கூடிய அழகான பகுதியாக இந்த வேல் விருத்தம் அப்படிங்கிறது விளங்குகிறது. அடுத்ததாக மயில் விருத்தம். இந்த மயில் முருகனுக்கு வாகனமாக அமைந்துள்ளது. அதனால வாகனங்கள்ல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நம்முடைய பயணங்கள் இனிதாக அமைவதற்கு இந்த மயில் அப்படிங்கிறது நமக்கு உதவி செய்யக்கூடியது. அதே மாதிரி மயில் முருகப்பெருமான நினைச்ச இடத்துல நினைச்சபடி கொண்டு வந்து சேர்த்துருமா. ஆகவே முருகப்பெருமானுடைய வரவை சீக்கிரமாக வர வைக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்கு அப்படின்னா மயிலுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால்தான் நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான் அப்படின்னு அருணகிரி பெருமான் இன்னொரு இடத்துல சொல்றார். மயில் மேல ஏறுனா முருகப்பெருமான் சீக்கிரமா சட்டுன்னு வந்துருவார். அப்ப முருகனை சீக்கிரம் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றதுக்கும் எது படிக்கலாம்? மயில் விருத்தத்தை நாம பாராயணம் பண்ணலாம். இந்த மயில் விருத்தத்துல இன்னொரு விஷயத்தையும் அருணகிரி பெருமான் அழகா சொல்லியிருக்கிறார். இந்திராணியினுடைய மாங்கல்யத்தை காத்தவர் யாரு அப்படின்னா முருகப்பெருமானா. அத மயில் விருத்தத்திலேயே அவர் பாடுறார். சந்தான புஷ்ப பரிமல கிங்கினி முக சரணயுகள அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்யப்பிரிய ஹாலிங்கன சிந்தாமணி கலசகரகட கபோல திரியம்பக விநாயகன் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரு சித்திரக்கலாபமயிலாம் மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க வனசொரோதய கிருத்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்க தந்திரிய வராச்சலன் குலிசாயுதத்து இந்திராணி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண இகல்வேல் வினோதன் அருள்கூர் இமயகிரி குமரி மகனேறு நீலக்ரீவ ரத்னக்கலாப மயிலே அப்படின்னு மயில் விருத்தத்துல அருணகிரிநாத சுவாமி தன்னுடைய முதல் பாடல்ல ஆரம்பிக்கிறார். இதுல சொல்றார், மயில் எப்படி வருகிறது அப்படின்னா வேகமா வருதான். அது வேகமாக ஏன் வருகிறது அப்படின்னா இந்திராணி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண அப்படின்னு சொல்றார். அப்ப இந்திராணியினுடைய மாங்கல்யத்தை காப்பாற்றுவதற்காக முருகப்பெருமானை மயில் மேல வேகமா அந்த மயில் அழைத்து கொண்டு வந்ததாம். அதனால இந்த அழகான மயில் விருத்தத்தை நாம பாராயணம் செய்கிற போது நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது? விரைவாக முருகனை வர வைக்கக்கூடிய பலனோடு சேர்த்து கணவனின் ஆயுளை அதிகரித்து பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கு உண்டான நலனும் நமக்கு கிடைக்கிறது. முருகப்பெருமானை வணங்கினால் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம். இதை பத்தி நான் நிறைய இடங்கள்ல நிறைய பதிவுகள்ல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதை நமக்கு இந்த அழகான மயில் விருத்தம் நமக்கு நினைவு கூறுகிறது. அடுத்ததாக சேவல் விருத்தம். மயில் விருத்தம் நமக்கு 11 பாட்டு, சேவல் விருத்தமும் நமக்கு 11 பாட்டு அமைந்திருக்கிறது. இந்த 11 பாடல்களையும் பாராயணம் செய்கிற போது பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இது போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது. பொதுவா நிறைய பேருக்கு ஒரு பயம் உண்டு. நமக்கு வாழ்க்கையில நல்லதே நடக்கல அப்படின்னா யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சிருப்பாங்களோ, யாராவது நமக்கு ஏதாவது வச்சிருப்பாங்களோ, தொடர்ந்து துயரம் வந்து கொண்டே இருக்கு அப்படின்னா யாராவது எங்களுக்கு ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க, செய்வினை செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இதையெல்லாம் நீக்கக்கூடியது எது தெரியுமா? சேவல் தான். சேவல் சாதாரணமான சேவல் இல்லை. முருகப்பெருமானுக்கு கொடியாக விளங்குவதே அந்த சேவல் தான். அது மேலிருந்து கூவுதான், கொக்கரக்கோ அப்படின்னு கூவி ஞான சூரியன் வருகிறான், எல்லோரும் எழுந்திருங்கள் அப்படின்னு நம்ம எழுப்புமா. வள்ளியினுடைய திருமணத்தின் போது கூட சேவலினுடைய ஆற்றலை பற்றி ரொம்ப அழகா முருகப்பெருமான் நிரூபித்திருப்பார். அங்கே எதிர்த்து வர கூட்டத்தினரை எல்லாம் பார்த்து முருகன் போய் சண்டை போட வேண்டாம் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுவாரு, சேவலை கூப்பிட்டு சேவலே நீ போய் கொஞ்சம் கவனிச்சுக்கோ அப்படின்பார். இந்த சேவலை என்ன பண்ணுமா, கொக்கரக்கோன்னு கூவுமா, எதிர்த்து வந்த வேடர்கள் எல்லாம் மாண்டு போவார்கள் அப்படின்னு நமக்கு பேசுகிறது சேவலினுடைய ஆற்றலை பற்றி. அப்போ சேவல் என்பது எவ்வளவு வலிமை படைத்தது அப்படிங்கிறது தெரியுது இல்ல? அதனால இந்த சேவல் விருத்தத்தை பாராயணம் பண்ணினோம்னா பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை, எதிராளிகள் நமக்கு வைக்கக்கூடிய எந்த வகையான மாந்திரீக பிரச்சனைகளாக இருந்தாலும் அல்லது நம் மீது ஏற்படக்கூடிய திருஷ்டி, சில பேர் நம்ம மேல வைக்கக்கூடிய கண்ணு, இந்த மாதிரி பல விஷயங்களையும் போக்கி வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் வெற்றியையும் பெற்றுத்தரக்கூடியதாக இந்த சேவல் விருத்தம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. அதே மாதிரி இந்த சேவல் விருத்தம் படிச்சா பய உணர்வே இருக்காது. சேவல் வெற்றியின் தன்மை படைத்தது. பயம்னா என்ன பயம்? எல்லா பயமும் தான். அதோட முக்கியமா யம பயத்தையும் போக்கக்கூடியது சேவல் விருத்தம். இப்ப 3 விருத்தங்களை பத்தி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம். வேல் விருத்தம் 10 பாட்டு, மயில் விருத்தம் 11 பாட்டு, சேவல் விருத்தம் 11 பாடல்கள். இந்த பாடல்கள் கொஞ்சம் பெருசாதான் இருக்கும். பெருசா இருக்கே அப்படின்னு இதை படிக்கணுமா அப்படின்னு தயவு பண்ணி கேட்காதீங்க. யாருக்கு என்ன தேவை இருக்கோ அவங்க அதை கண்டிப்பா படிங்க. வேல் விருத்தம் வேணுங்கிறவங்க வேல் விருத்தம் படிங்க, மயில் விருத்தம் வேணுங்கிறவங்க மயில் விருத்தம் படிங்க, சேவல் விருத்தம் வேணும் அப்படிங்கிறவங்க சேவல் விருத்தம் படிங்க. உங்களுக்கு எது தேவையோ நீங்க தேர்வு பண்ணுங்க. மூணும் படிச்சுக்கலாமா? தாராளமா படிச்சுக்கலாம். இது வரைக்கும் நாங்க இந்த விருத்தத்தை கேள்விப்பட்டதே இல்லையேமா, இப்பதான் முதல் முறையா நாங்க கேள்விப்படுறோம் அப்படின்னு சொல்றீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல 3 விருத்தங்களையும் உங்களுக்கு நான் லிங்கா கொடுக்குறேன். அதை போய் நீங்க பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா முருகனுக்கு அருணகிரிநாத சுவாமிகள் இயற்றிய பல பேருக்கும் தெரியாத இந்த விருத்தங்களை பலரும் படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவரவர்களுக்கு தேவையான நலன்களை அதிவிரைவிலே பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு யாம் இருக்க பயமே நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.